எம்.ஜி.ஆர். நடித்து பிரபலமானதில் இருந்து தன் வீட்டுக்கு வருவோர் அனைவருக்கும் சாப்பாடு போட்டார். தினசரி சமையலுக்கு அப்போதே ஆயிரக்கணக்கில் செலவு செய்தார் எம்.ஜி.ஆர். அவர் முதல்வரான பின் முன்பு போல் வீட்டில் அதிகமானவர்களுக்கு சாப்பாடு போட முடியவில்லை. அதற்கு அவர் கூறிய காரணம், நான் திரைப்படத்துறையில் இருந்தபோது அதிக வருமானம் வந்தது. அதில் ஒரு பகுதியை தினசரி பலரின் சாப்பாட்டு செலவுக்காக ஒதுக்கினேன். இப்போது திரைத்துறை வருமானம் நின்றுவிட்டது. முதல்வராக இருக்கிறேன். முதல்வருக்கான சம்பளம் எனக்கு திரைத்துறையிலிருந்து கிடைத்ததை விட குறைவு. இப்போது என் வருமானம் குறைந்து விட்டதால் முன்பு போல் தினசரி ஆயிரக்கணக்கில் செலவு செய்து உணவு கொடுக்க முடியவில்லை. இப்போதும் முன்பு போல் உணவு கொடுக்கலாம். அதற்காக நான் என் பதவியை துஷ்பிரயோகம் செய்து பணம் சம்பாதித்து அதிலிருந்து செலவு செய்து சாப்பாடு போடலாம். ஆனால் ஒரு நல்ல காரியம் செய்யும் போது தவறான வழியில் பணம் ஈட்டி அதை செய்யக்கூடாது. இதுநாள் வரை என்னை நம்பியிருந்தவர்கள் சுய முயற்சியால் சிறப்பாக வாழ வேண்டும் என்று கூறினார் எம்.ஜி.ஆர்.